சமீப காலமாக பூகம்பங்கள் அதிகமாக ஏற்படுவதாக தோன்றினாலும், உண்மையில் பூகம்பங்களின் மொத்த எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதா என்பது உறுதியாக தெரியவில்லை. இருப்பினும் சில காரணங்களால் நமக்கு அப்படி தோன்றுகிறது. அதிக நில அதிர்வு கருவிகள், சைஸ்மிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். கடந்த சில தசாப்தங்களாக நில அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவிகளின் சைஸ்மோகிராஃப்ஸ் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. இதனால் முன்னர் கண்டறியப்படாத சிறிய பூகம்பங்கள் கூட இப்போது பதிவு செய்யப்படுகின்றன. இது மொத்த பூகம்பங்களின் எண்ணிக்கையை அதிகரித்ததாக தோற்றமளிக்கிறது. உலகளாவிய தகவல் தொடர்பு, இணையம் மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் உலகின் எந்த மூலையில் பூகம்பம் ஏற்பட்டாலும் உடனடியாக நமக்கு தெரிந்துவிடுகிறது. இது பூகம்பங்கள் அடிக்கடி நடப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது. புவித்தட்டு அசைவுகள், டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட்ஸ். பூகம்பங்களுக்கு முக்கிய காரணம் புவியின் மேற்பரப்பில் உள்ள டெக்டானிக் தகடுகளின் தொடர்ச்சியான அசைவுகள்தான். இந்த தகடுகள் ஒன்றோடு ஒன்று மோதும்போது, விலகிச் செல்லும்போது அல்லது உரசும்போது ஏற்படும் அழுத்தம் ஒரு கட்டத்தில் வெளிப்பட்டு பூகம்பத்தை ஏற்படுத்துகிறது. இந்த செயல்முறை தொடர்ந்து நடக்கிறது. அதிர்வு குவியலாக்கம், எர்த்குவேக் கிளஸ்டரிங். பூகம்பங்கள் ஒரு குறிப்பிட்ட நீண்டகால சராசரியில் நடந்தாலும், குறுகிய காலங்களில் அவை ஒன்று அல்லது பல பகுதிகளில் குவியலாக நிகழலாம். இது பூகம்பங்கள் திடீரென அதிகரித்ததாக ஒரு உணர்வை ஏற்படுத்தலாம். ஆஃப்டர்ஷாக்ஸ். ஒரு பெரிய பூகம்பத்திற்கு பிறகு சிறிய அளவிலான பல அதிர்வுகள், ஆஃப்டர்ஷாக்ஸ் ஏற்படுவது இயல்பு. இதுவும் பூகம்பங்களின் எண்ணிக்கையை அதிகரித்ததாக தோன்றலாம். புவி சுழற்சியில் ஏற்படும் மாற்றங்கள். பூமியின் சுழற்சி வேகத்தில் ஏற்படும் சிறிய மாற்றங்கள் கூட பூகம்ப செயல்பாட்டை தூண்டக்கூடும் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சுரங்கப் பணிகள், மைனிங். அதிக அளவில் நிலத்தடியிலிருந்து கனிமங்கள் எடுக்கும்போது நிலத்தின் உறுதித்தன்மை பாதிக்கப்பட்டு பூகம்பங்கள் ஏற்படலாம். அணைகள் கட்டுதல், டேம் பில்டிங். மிகப்பெரிய அணைகள் கட்டப்பட்டு அதிக அளவு நீர் தேக்கப்படும் போது நிலத்தடியில் உள்ள பாறைகளில் அழுத்தம் அதிகரித்து பூகம்பங்களை தூண்டலாம். நிலத்தடி நீரை வெளியேற்றுதல் பை திரவங்களை செலுத்துதல், ground water extraction, fluid injection. எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்கும் ஃப்ராகிங், ஃப்ராக்கிங் போன்ற செயல்பாடுகள் அல்லது கழிவு நீரை நிலத்தடியில் செலுத்துவது போன்ற மனித நடவடிக்கைகளும் சில நேரங்களில் பூகம்பங்களை ஏற்படுத்தக்கூடும். அணு ஆயுத சோதனைகள், நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன்ஸ். நிலத்தடியில் நடத்தப்படும் அணு ஆயுத சோதனைகளும் நில அதிர்வுகளை உருவாக்கலாம். பூகம்பங்களின் மொத்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளதா இல்லையா என்பதை விட, அவற்றைப் பற்றிய நமது அறிவும் கண்டறியும் திறனும் அதைப் பற்றிய விழிப்புணர்வும் அதிகரித்திருப்பதே தற்போது நமக்கு அப்படி தோன்ற முக்கிய காரணம். மேலும் அதிகரித்து வரும் மக்கள் தொகை காரணமாக பூகம்பங்கள் ஏற்படும் பகுதிகளில் அதிக மக்கள் வசிக்கின்றனர். இதனால் அதன் தாக்கம் அதிகமாக தெரிகிறது. பூகம்பங்கள் இயற்கையாகவே நடக்கும் நிகழ்வுகள். ஆனாலும் புவித்தட்டு இயக்கங்கள் பற்றிய ஆராய்ச்சி, பூகம்ப முன்னறிவிப்பு முறைகள் மற்றும் பூகம்ப தடுப்பு கட்டுமானங்கள் பற்றிய விழிப்புணர்வு ஆகியவை பேரிழப்புகளை குறைக்க உதவும்.